Hi நண்பர்களே, பீஷ்மர பழிவாங்க சபதம் எடுத்த அம்பா மறுபிறவியில சிகண்டியா பிறந்தா. ஒரு முனிவரின் பேச்சு கேட்டு ஒரு விழாவுக்கு போன சிகண்டி கிட்ட ஒருத்தன் வந்து நம்ம உருவத்தை மாத்திக்கலாமான்னு கேட்டான். சிகண்டியும் சம்மதிக்க அவங்க பாலினத்தை மாத்திக்கிட்டாங்க. அம்பாவாக பிறந்தவள் இப்ப ஆணா மாறி பல கலைகளை கத்துக்கிட்டா. தன் தந்தையான துருபதனிடம் வந்து இனி நீங்க பீஷ்மரை கண்டு பயப்பட வேண்டாம்னு சொன்னான். ஒரு பக்கம் பழிவாங்கும் திட்டம் தயாராக இருந்தது. இங்க அஸ்தினாபுரத்துல விசித்திர வீரியனுக்கு அம்பிகை அம்பாலிகைன்னு ரெண்டு பேரும் கல்யாணமாச்சு. ஆனா ஏழு வருஷம் கழிச்சு குழந்தை இல்லாமையே விசித்திர வீரியன் காசநோயால இறந்து போனான். சந்தனுவோட குலமே அழிஞ்சு போற நிலைமை. பாட்டி சத்யவதி பீஷ்மரை கெஞ்சினா, மகனே, நீ உன் சபதத்தை மீறி இந்த ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வம்சத்தை காப்பாத்து. ஆனா பீஷ்மர் அசைஞ்சு கொடுக்கல. அம்மா, நான் என் சபதத்தை மீறவே மாட்டேன், வேற வழி சொல்லுங்க. வேற வழி இல்லாம சத்யவதி ஒரு பெரிய ரகசியத்தை சொன்னாங்க. நான் மீனவ பெண்ணா இருந்தப்ப ஒரு நாள் பராசர மகரிஷி என்னை கண்டார். அவர் என்னை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டார். நான் மூணு கண்டிஷன் போட்டேன். நான் கன்னி பெண்ணாகவே இருக்கணும். பராசரர் சம்மதிக்க அவங்களுக்கு ஒரு மகனும் பிறந்தார். அவர்தான் மகாபாரதத்தை எழுதிய வேதவியாசர். இப்போ வியாசரை வச்சு நியமன முறைப்படி இந்த குலத்தை காப்பாத்தலாம்னு சொன்னாங்க சத்யவதி. ஒரு பக்கம் பழிவாங்கும் சிகண்டி, இன்னொரு பக்கம் குலத்தை காக்க வந்த வியாசர். மகாபாரதம் ஆரம்பிக்க போகுது. அடுத்து என்ன நடந்தது? அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க நம்ம அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவை பாருங்க.